Hi friends, கிறிஸ்மஸ்னால நம்ம மைண்டுக்கு வர்றது கேக் தாங்க. சிம்பிளாக வீட்டில் எப்படி Plum Cake செய்யலான்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Plum Cake செய்கிறதுக்கு நான் ஆரஞ்சு ஜூஸ் ப்ளஸ் சுகரை வந்து நல்லா கேரமலைஸ் பண்ணிவிட்டு அதில் எல்லா நட்ஸும் போட்டு வந்து நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். என்னென்ன நட்ஸ்ன்னு பார்த்தோம்னா கிஸ்மிஸ் பழம், பாதாம், பிஸ்தா, கேஷு, அப்புறம் வந்து செரி, அப்புறம் பிளாக் ரைசன்ஸ் எல்லாமே போட்டு டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே போட்டு சூப்பராக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஓவர் நைட் வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கேக் பேட்டர் வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்கு பட்டரை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வச்சு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இது வந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து இதில் வந்து ரெண்டு முட்டையை உடைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உடைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மைதா மாவு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எது போட்டாலுமே நம்ம சலிச்சு தான் போடணும். ஸோ இந்த மாதிரி சலிச்சு ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்தது அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா, அப்புறம் அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் பவுடர் போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம சலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம சோக் பண்ணி வச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பவுல் மாற்றிட்டேன். அது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு நான் இதில் மாற்றிட்டேன். ஆல்ரெடி வந்து நம்ம கொக்கோ பவுடர் போட்டிருக்கனாலே கேக் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் வேணும்னா வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்து தான் சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதான் நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அவனை வந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரிக்கு ஆல்ரெடி வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை உள்ள வைக்க போகிறோம். இப்போ நம்ம கேக் ட்ரே வந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இதில் வந்து நான் அடியில் நெய் தடவிட்டு பட்டர் சீட் விரிச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்ம கேக் பேட்டரை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கேக் வந்து சதுரமாக தான் வேணுன்றனால இதை எடுத்திருக்கேன். உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் வட்டமாக வச்சு பண்ணனாலும் பண்ணலாம். இப்போ நம்ம இதை மெதுவாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மேலே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியும் இந்த செரி பழமும் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நட்ஸ் வந்து எல்லா நட்ஸுமே நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானதாக இருந்தனால நான் இது மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அவனில் ஃபார்ட்டி டிகிரி வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக டூட்டி ஃப்ரூட்டியும் கொஞ்சம் செரியும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ அவனில் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து வச்சுட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் சூப்பராக தயாராகிரும்.